Welcome to Greenlinenurserygarden. இந்த வீடியோவில் வந்து நம்ம ஒரு ஃப்ரூட்ஸ் பிளான்ட்டை பற்றி வந்து பார்க்கலாங்க. அது என்ன ஃப்ரூட்ஸுன்றது வந்து எல்லாருக்குமே வீடியோவில் பார்த்ததுமே தெரியும் என்ன ஃப்ரூட்ஸ் அப்படின்றது வந்து. இதுதான் வந்து நம்ம ரெட் லேடி அப்படின்றத வந்து சொல்லுவாங்க. இதுதான் வந்து ஒரிஜினல் ரெட் லேடி, எந்த கலப்படம் கிடையாது, நார்மலாக பிளான்ட்டு வந்து கிடையாது, ரெட் லேடி தான். இது பிளான்ட்ஸோட திக்னஸ் வந்து ஃபஸ்ட்லேயே வந்து காட்டிடலாம். ஏன்னா எந்த அளவுக்கு வந்து திக்னஸாக வந்து இருக்குன்றதை வந்து காட்டிடலாம். கவர் பார்த்தீங்கன்னா வந்து 10 kg back வந்து கவருங்க. நல்ல குவாலிட்டியாக இருக்கும் கவரும். நம்ம அதுக்கப்புறம் பின்னாடி எக்ஸ்பிளைன் பண்ணலாம், கவர் எல்லாமே வந்து பார்க்கலாம். இதுதான் வந்து நம்ம வந்து இப்போதைக்கு வந்து மார்க்கெட்டில் வந்து ட்ரெண்டிங்காக இருக்கிறது வந்து பப்பாளியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெட் லேடி தான். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாவே வந்து ஷாக் ஆகிடுங்க. ஏன்னா இதோட ப்ரைஸ் வந்து 1 kg வந்து சீட்ஸ் மட்டுமே 4 lakhs, அதாவது 4 லட்ச ரூபாய் இதோட விதை மட்டுமே அப்படின்றது வந்து இருக்குது. நிறைய பேர் வந்து யோசிக்கலாம், இதை வந்து ஃப்ரூட்ஸ் வந்து உற்பத்தி பண்ணிவிட்டு நாமளே விதை எடுக்கலாமே அப்படின்றது வந்து நிறைய பேருக்கு ஐடியா இருக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அதோட விதை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாகலாம் வந்து இருக்காது, ரொம்ப ரேர். விதை வந்து ரொம்ப எப்படின்னா 100ல் நம்ம ஒரு 1000 செடி வச்சாலும் கண்டிப்பாக ஒரு 100 கிராம் எடுக்கிறதே ரொம்ப கஷ்டம். ஏன்னா அந்தளவுக்கு வந்து விதை வந்து ரொம்ப கிடைக்காது, கம்மியான விதை தான் கிடைக்கும். அதோட ஈல்டு பார்த்திங்கன்னாவே இந்த அளவுக்கு தான் நம்ம வீடியோவில் காட்டுறாங்க இல்லையா, அந்த அளவுக்கு வந்து ஈல்டு வந்து இருக்கும் கண்டிப்பாக வந்து. இது வந்து பிளான்ட்ஸ் பார்த்திங்கன்னாவே வந்து 3 மந்த் ஆன பிளான்ட்ஸ் தான். நம்ம இன்னும் ஒரு 7 மந்த் கண்டிப்பாக வந்து கொண்டு போனாங்கன்னா ஃப்ரூட்ஸோடு எதிர்பார்க்கலாங்க. பிளான்ட்ஸை நல்லா ஹைட்டாகவும் இருக்குது. அதாவது ஒரு 3 ஃபீட்டு, 2.5லேருந்து 3 ஃபீட்டு திக்னஸ்ஸு பார்த்தீங்கன்னா நம்ம இன்னொரு பிளான்ட்ஸை வந்து காட்டுறோம் எந்த அளவுக்கு திக்னஸாக இருக்குன்றது. கவர் பார்த்தீங்கன்னா 10 kg back தான், ரொம்ப திக்னஸான கவர். பார்த்தீங்கன்னாவே கையில் ஓட்டப்பட்டாலையும் ஓட்டாகாது, அந்த அளவுக்கு வந்து கவர் வந்து நல்லா திக்னஸாகவும் வந்து இருக்குது. பிளான்ட்ஸ் எந்த அளவுக்கு வந்து டேமேஜ் ஆகாது. இது வந்து மினிமம் வந்து நம்ம கொரியரில் வந்து யூஸ் பண்ணும்போது எம்எஸ்எஸ்ஸில் எடுக்கிறது பெட்டராக இருக்கும். இந்த பிளான்ட்ஸ் வந்து நெக்ஸ்ட் டைம் வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்குமான்றது டவுட்டாக இருக்கும். இப்போதைக்கு நம்மக்கிட்ட வந்து ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது, வேணுன்ற கண்டிப்பாக பார்த்து யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரிஜினல் ரெட் லேடி எங்கேயுமே கிடைக்காது. அது 1 kg பேக்லேயே நீங்கள் வந்து மினிமம் எடுத்தீங்கன்னாவே 50லேருந்து 70 ருபீஸ், அதாவது ஃபார்மருக்கு வந்து 25 ருபீஸ்க்கு வந்து போகும். அதுக்கப்புறம் அந்த மாடி தோட்டம் வைக்கிறவங்களுக்கெல்லாம் இது வந்து செம வந்து ஒரு காம்போவாக கிடைக்கும். அந்த ஒரு இந்த ப்ரைஸ் வந்து கண்டிப்பாக கிடைக்காது. ஏன்னா இந்த ரெட் லேடி பற்றி நிறைய பேர் வந்து கேட்டு இருப்பாங்க. பட் ஆனால் நிறைய பேருக்கு வந்து தேடி பார்த்து கிடச்சிருக்காது. நம்மக்கிட்ட வந்து 3 மந்த் ஆன பிளான்ட்டே நம்மக்கிட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாமல் எல்லாருமே யூஸ் பண்ணிக்காங்க. நெக்ஸ்ட் டைம் இந்த ரெட் லேடி வந்து கண்டிப்பாக வருமானது ரொம்ப நாள் ஆகணும். ஏன்னா இது 3 மந்த் விதை போட்டு அதுக்கப்புறமா நம்ம 3 மந்த் வரையும் கொண்டு வந்திருக்கோம். இந்த அளவுக்கு புஷ் டைப்பாக வேணுன்ற கண்டிப்பாக பார்த்து வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாத நிறைய ஃப்ரூட்ஸ் பிளான்ட்டு நம்ம இன்னொரு நியூ நம்பர்லேருந்து கேட்லாக் ஆட் ஆகிட்டு இருக்குது. வேணுன்ற ஃப்ரூட்ஸை பார்த்து ஆர்டர் பண்ணிக்கலாம். Thank you.